ஈவினிங் நானும் அத்தையும் ஒரு ரிசப்ஷன் போகிறனால காலையிலே சாப்பிட்டு முடிச்சுட்டு பூ தான் கட்டிட்டு இருந்தாங்க, மல்லிப்பூ. மதிய சாப்பாட்டுக்கு வந்து 2 நாளாக தொடர்ந்து நம்ம வீட்டில் சாம்பாரே சாப்பிட்ருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நான்வெஜ் தான் எடுப்பாங்கன்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி வச்சா மாமா ஒன்றுமே வாங்காம வந்துட்டாங்க. மறுபடியும் கடைக்கு போயிட்டு மீன் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அத்தை வந்து மசாலாலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மீன் வறுத்துட்டு கொஞ்சோண்டு குழம்பு வச்சிடலான்ட்டு. நான் வந்து இன்றைக்கி சமைக்கலை, அத்தை தான் சமைக்க போகிறாங்கன்றனால நான் பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சோண்டு ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி அந்த தக்காளி ரசப்பொடி வச்சு சீக்கிரமாக ஒரு ரசத்தை வச்சுட்டு நான் ரூமுக்கு போயிட்டேன். எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து விட்டாச்சு. நீங்கள் எப்படி ரசம் வைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரசத்தை தாளிச்சிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு மீன் வந்து மசாலாலாம் போடாமல் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வறுத்து தரேன், அவளுக்கு ஊட்டிப்பார் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அதை ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் நம்ம சேனலில் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.